Hi, welcome to Kavi's Kitchen. இன்னைக்கு திண்டுக்கல் ஸ்டைலில் ஒரு சீரக சம்பால எப்படி ஒரு மட்டன் பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கிலோ மட்டன், வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம், புதினா, மல்லி, தயிர், எண்ணெய், நெய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு எடுத்திருக்கேன். இது வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நான் டபுள் டீரோட சீரக சம்பா எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த திண்டுக்கல் ஸ்டைல் வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு எப்பவும் வறுத்து நுணுக்கிட்டு தான் நம்ம செய்கிறோம். அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, முழு மல்லி எல்லாமே வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம இந்த திண்டுக்கல் பிரியாணி வந்து எப்பவுமே எந்த ஸ்பைசஸுமே நமக்கு வந்து வாயில வந்து படாது. அதான் இதோட ஸ்பெஷல். இப்போ வந்து அந்த இலையை தவிர பாக்கி எல்லாத்தையுமே நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரோஸ்ட் பண்ணிட்டு அதை வந்து நம்ம ஒரு பவுடர் ஆக்கி வச்சுக்கிறோம். அதுதான் வந்து இந்த பிரியாணியோட மசாலா. இந்த அளவு ரோஸ்ட் ஆகணும். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு நெய் வந்து 50 கிராம் வந்து நெய் வந்து போட்டுக்கிறோம். இது வந்து எவ்வளோ எவ்வளோ அளவு வேணுங்கிறத நான் கீழே கொடுத்துருக்கேன், அது பார்த்துக்கோங்க. இதில் வந்து இலை போட்டு தாளிச்சிட்டு இதில் வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். வெங்காயம் எப்பவும் நம்ம அரிஞ்சோன்னா திக்காக இருக்கும். நம்ம பிரியாணிக்கு எப்பவுமே சீச்சு விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து வதங்கிரும். எப்பவுமே பிரியாணியில் அந்த வெங்காயம் வதங்குறது தான் பிரியாணியோட அந்த ஒரு ஸ்வீட்டான டேஸ்ட்டுக்கு காரணம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா பூண்டு, இஞ்சி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம போடுறோம். இதோட இப்போ வந்து நான் புதினாவோட பச்சை மிளகா கொஞ்சோண்டு மல்லியும் சேர்த்து அரைச்சிருக்கேன். எல்லாத்தையும் அரைச்சி தான் நம்ம இதில் போடுறோம். அதனால் இதில் போட்டு அந்த பச்சை வாசனை வந்து அந்த புதினாவோட இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் வந்து வதக்குனீங்கனாலே அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். மிளகாத்தூள் நம்ம பச்சை மிளகாய் வந்து அரைச்சிருக்கோம். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அந்த கலருக்காக நம்ம வந்து போடுறோம். காரம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த அந்த திண்டுக்கல் பிரியாணி வந்து ஒரு கருப்பு கலரில் இருக்கும். அதுக்கு வந்து இந்த வறுத்து அரைச்சி போடுற அந்த மசாலா தான் அதோட கலர், அதுதான் அதோட டேஸ்ட்டே. நம்ம இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம கல் உப்பு போட்டுக்கிறோம். எப்போவுமே தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உப்பு போட்டுக்கணும். இது மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். இது கல் உப்பு போட்டு நல்லா வதக்கும் போது தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மட்டனை சேர்க்கணும். மட்டன் சேர்த்தோன்னா தக்காளி வதங்காது. அப்போ பிரியாணியில தக்காளி வந்து கடிப்படுற மாதிரி தான் நல்லா இருக்காது. எப்பவுமே வந்து தக்காளி மசிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மட்டனை சேர்த்துக்கிறோம். மட்டனை சேர்த்து நல்லா மட்டன் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர், எலுமிச்சம்பழம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம சேர்த்துக்கிறோம். ஜூஸாக சேர்த்துக்கும் போது நம்ம அந்த கறியோட சாஃப்ட்னஸ் வந்து இந்த தயிர் எலுமிச்சம்பழம் போடும்போது தான் அந்த நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ வந்து இது வந்து அரிசி வந்து நான் 1 கப் எடுத்திருக்கேன். இது வந்து 1.5 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் வந்து சீரக சம்பாக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதுதான் அதோட அளவு. போட்டு நம்ம வந்து குக்கரை போட்டு விசில் போட்டு ஒரு 5 விசில் விட்டு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ மட்டன் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் இதை வந்து அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு பிரியாணி பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நான் 1 கிலோ கறிக்கு 3/4 கிலோ அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம போட்டு இதில் நம்ம இப்படி போடும்போது அந்த தண்ணியோட பதம், மட்டன் வேற தண்ணி விட்டுருக்கோம். அந்த அரிசியும் சாதம் அந்த நம்ம கலந்து வைக்கும்போது அப்படியே ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதான் சீரக சம்பாக்கு நம்ம தண்ணி இருக்கணும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அரை வேக்காடுல இருக்கும். இதில் இப்போ நம்ம வந்து ஒரு இரும்பு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு தூக்கி இதை வச்சு ஒரு 1/4 மணி நேரம் சிம்மில் வச்சு தம் போடுறோம். இப்போ வந்து ஓப்பன் பண்ண வேணாம், அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தம்லேருந்து நம்ம இறக்கிடுறோம். இறக்கிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிர் உதிரா நம்மளுக்கு பிரியாணி ரெடியாக இருக்கும். சீரக சம்பா பிரியாணி வந்து அரிசி உடையாமல் எடுக்கிறது தான் இதோட ஸ்பெஷல். இதுக்கு மேலே வந்து மல்லித்தழை தூவி உடனே நம்ம அந்த தம்மை உடைச்சோனையே நம்ம எடுத்து வச்சு பிரியாணி சாப்பிட்றப்போ இருக்க பாருங்க டேஸ்ட்டு, செம டேஸ்ட்டுங்க. அது வந்து அப்படியே கொதிக்க கொதிக்க அந்த பிரியாணிக்கு ஒரு 65 வெங்காயம் அதோட சேர்த்து ஒரு தால்ச்சாவோட நம்ம சாப்பிடும்போது அந்த மட்டன் வந்து எவ்வளோ பொல பொலன்னு இருக்கு பாருங்க. அதோட சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.